வணக்கம் நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது Tamil like SKS YouTube channel.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.
இந்த வெள்ளச்சாமி கதையை மட்டும் பாட்டா படிச்சா போதுமா? என்னைக்கு இருந்தாலும் வாழ்ந்தாலும் உன்னோடுதான், நான் செத்தாலும் உன்னோடுதான் சத்தியமணி கொடுத்தேடி சண்டாளி.
சரி, ஆஹா,
எங்க இருக்கிற இந்த வெள்ளச்சாமிக்கு நித்தன தெய்வம் இருக்கிறப்ப இன்னைய வெள்ளையம்மாளுக்கு நித்த பெரிய எல்லையில ஒரு ஆளாச்சு இல்லாமையா போயிரும். ஓடி வா சாமி, உன் கட்டதாலும் போச்சு, உன் ஆவு சன்னமும் அழியல.
சரி, ஆஹா
பெரிய கூட்டத்துல உனக்குன்னு பிள்ளை யார் யார் இருக்கிறா? துள்ளி குதிச்சு ஓடி வா தாயி. எல்லாரும் ஜோர கை தட்டுக்கம்மா. வெள்ளையம்மாதே பாட்டா படிக்க போறேன். எல்லாரும் ஜோர கை தட்டுக்கம்மா. அது உனக்கு அருப்பு கோட்டதிருப்பத்தூரா, உனக்கு அருப்பு கோட்டதிருப்பத்தூரா.
ஆஹா,
அடியே சண்டாளி வெள்ளையம்மா, உனக்கு அச்சடிச்சு சாய துண்டா.
அருப்புக்கோட்டை திருப்பத்தூரா, அருப்புக்கோட்டை திருப்பத்தூரா, உனக்கு அச்சடிச்ச சாய துண்டா.
அடி நீ ஏழு பேருடன் பிறந்த, ஏழு பேருடன் பிறந்த அடியே சண்டாளி வெள்ளையம்மா, நீ இறங்கிலேயே ஓடி வாடி
ஆடி 7 பேர் உடன் பிறந்த, 7 பேர் உடன் பிறந்த என் இளங்கிலியே ஓடி வாடி.
ஓடி வா சாமி. அடி உனக்கு வெள்ளேறவு கையடி, வெள்ளேறவு கையடி.
ஏ ஏ ஏ ஏ
அடியே சண்டாளி வெள்ளையம்மா, உனக்கு அதுல விதவிதம்மா அரங்கடி.
உனக்கு
ஏய் யாரவன்? அட உனக்கு சாலையில ரெண்டு மரம், தென்னலூர் சாலையில ரெண்டு மரம்.
போடு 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 போடு.
அடியே சண்டாளி வெள்ளையம்மா, உனக்கு சமக்காரே வச்ச மரம்.
உனக்கு சாலையில 2 மரம், தென்னல் ஒரு சாலையில 2 மரம், இன்னைக்கு சமத்தார்கள் வச்ச மரம்.
ஓடிவா சாமி. அடி உனக்கு அஞ்சு மஞ்ச அரக்கு மஞ்ச, அஞ்சு மஞ்ச அரக்கு மஞ்ச. அடியே சண்டாளி வெள்ளையம்மா. இறங்கிய சாமி, கண்ணி கழியாத பொண்ணு, கழுத்துல மாங்கலி அணியாத பொண்ணு, சின்ன பொண்ணு மட்டும் அந்த வெள்ளிடத்தை ஆட முடியும். உன்னை வான மேடை கூப்பிடுவேன், அப்ப மட்டும் வந்தா போதும் சாமி. அடி உனக்கு ஒத்த மஞ்ச குடகு மஞ்ச, ஒத்த மஞ்ச குடகு மஞ்ச. அடியே சண்டாளி வெள்ளையம்மா, உனக்கு கொள்ளிடத்து சரக்கு மஞ்சு.
உனக்கு கொத்து மஞ்ச குடகு மஞ்ச, கொத்து மஞ்ச குடகு மஞ்ச, உனக்கு கொள்ளிடத்து சரக்கு மஞ்ச.
ஓடிவா சாமி. அடி உனக்கு பரட்டு புளிய மரம், பரட்ட புளிய மரம்.
ஆமடி,
அடியே சண்டாளி வெள்ளையம்மா, உனக்கு பந்தாட தில்லைவானா.
உனக்கு பரட்ட புளிய மரம், பரட்ட நல்லா புளிய மரம்.
ஓடி வா சாமி.
ஏ சண்டாளி வெள்ளையம்மா, உனக்கு பந்தடிக்கும் நந்தவனம்.
ஓ எல்லாரும் சோறா கை தட்டுக்கமா, எல்லாரும் கை தட்டுக்கமா.
ஆமா ஆமா, எல்லாம் கைத்தட்டு கைத்தட்டு கைத்தட்டு, மேடி கொடு மேடி கொடு.
என்ன ஒரு தெய்வம் இருக்குது, இன்னும் இப்ப துள்ளி குதிச்சு ஓடி வரப்போது, அது சின்ன பிள்ளை மேல துள்ளி குதிச்சு ஓடி வரப்போது.
இப்ப வரும் பாருங்க.
எல்லாரும் கை தட்டுக்கமா, எல்லாரும் கண்ணு கண்ணால பார்க்க போறோம். எல்லாரும் சோறா கை தட்டுக்கமா, கை தட்டுக்கமா. ஓடி வா சாமி. அடி அருப்பு கோட்டே வெள்ளையம்மா திருப்பத்தூரா, அடி திருப்பத்தூரா, அடி அச்செடுச்சு சாயத்துண்டா. ஓடி வா சாமி.
அருப்பு கோட்டை உனக்கு திருப்பத்தூரா, திருப்பத்தூரா, ஏ அச்சடிச்சே உனக்கு சாய துண்டா.
ஓடி வா சாமி. அடி ஏழு ஏறி வெள்ளையம்மா உடன் பிறந்த உடன் பிறந்த அடி இளங்கிளியே வெள்ளையம்மா.
பிறந்த அடி ஏழு பேரு ஏழு பேரும் உடன் பிறந்த, ஏ உடன் பிறந்த, ஏ இளங்கிளியே சண்டாளி ஓடி வாடி.
இறங்கிய சாமி, உன்னை எப்ப நான் மேல கூப்பிட கும்பிட வா சாமி, கீழே இறங்கி சாமி.
ஏப்பா
அடி ஏழு ஏறி வெள்ளச்சாமி உடன் பிறந்தே உடன் பிறந்தே அடி இளங்கிளியே வெள்ளையம்மா
பிறந்த பிறந்த அடி ஏழு பேரு ஏழு பேரும் உடன் பிறந்த, ஏ உடன் பிறந்த இளங்கிளியே சண்டாளி ஓடி வாடி.
உடன் பிறந்தே உடன் பிறந்தே. ஏ வெள்ள நல்ல சண்டாளி ரவக்கையடி அடி ரவக்கையடி அடி விதவிதம்மா உனக்கு ஆரங்கடி.
ரவிக்கையடி ரவிக்கையடி, அடி வெள்ளமெல்லாம் உனக்கு ரவிக்கையடி, ஏ ரவிக்கையடி, ஏ விதவிதமா உனக்கு ஆரங்கடி.
ஏ ஆகா ஏ பரத்த நல்ல அம்மாவுக்கு புளிய மரம் அடி புளிய மரம் அடி வந்தடிக்கே பிள்ளையம்மா பிள்ளை வானா.
அடி வளர்த்ததெல்லாம் உனக்கு புளிய மரம், புளிய மரம், ஏ வந்தடிக்கு உனக்கு பிள்ளை வேணாம்.
ஏ ஏய் ஆகா ஏய் சூத்த நல்ல சண்டாளி புளிய மரம் புளிய மரம் சூதாடுதான் பிள்ளையம்மா பிள்ளை வானா.
புளிய மரம் புளிய மரம், நல்லா உனக்கு புளிய மரம், புளிய மரம், சூடாடு உனக்கு பிள்ளை வேணாம்.
ஆகா ஏய் சாலையிலே ரெண்டு மரம் உனக்கு சபக்காரே வச்ச மரம்
தலையில ரெண்டு மரம் உனக்கு சமத்தாறு வச்ச மரம்.
நல்ல புளிய மரம் பந்தடிக்கு நந்தவண்ணா. அப்படி சாலையில ரெண்டு மரம் வந்தாலும் பெருப்பட்ட வெள்ளையம்மா எத்தனத்து மஞ்ச பூசு விழிப்பு தெரியுமா? ஒரு மஞ்சள ரெண்டு மஞ்சளா?
அதற்கு முன்பதாக ஒவ்வொரு மேடையிலைக்கும் வெள்ளையம்மாளுக்கு விருது கொடுக்கிறது வழக்கம்.
அதற்கு முன்பதாக
தண்ணி கழியாத பொண்ணு, கழுத்துல மாங்கலி அணியாத பொண்ணு, சின்ன பொண்ணு மட்டும் ஓடி வா சாமி, உன்னோட விருது காத்துக்கிட்டு இருக்கு. என்ன மேடையில ஏத்தலாம்ல?
ஏத்தலாமா?
எல்லாத்துக்கும் சம்மதம் தானே? சம்மதம்னா ஜோரா கை தட்டுங்க, இல்லைன்னா வேணாம்.
சம்மதம்.
நான் பாட்டா படிச்சுட்டு போயாரு.
மேடையில ஏத்தலாமா?
மேடையில ஏத்தலாமானே? எல்லாத்துக்கும் சம்மதம் தானே, ஏத்தலாம்ல? ஓடி வா சாமி, உன்னோட விருது காத்துட்டு இருக்கு, ஓடி வா சாமி.
எல்லாம் கைத்தட்டு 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 கைத்தட்டுங்கப்பா.
எல்லாரும் ஜோரா கை தட்டுமா, கை தட்டுங்கம்மா. ஓடி வா சாமி, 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 வா சாமி.
அப்படியே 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 அப்படியே
உன்னோட விருது தானே காத்துக்கிட்டு இருக்கு.
ஏறுமா, ஏறு, மேலே ஏறு, மேலே ஏறு, ஏறு,
நீ ஆசைப்பட்டு ஆடி வர்றதுக்கு இந்த வில்லுக்காண்டி தானே.
மேலே ஏறு, மேலே ஏறு, ஏறுங்கிறேன்.
வா சாமி, ஏ சாமி, நல்லா சோற கை தட்டுக்கம்மா, எல்லாரும் கை தட்டுக்கம்மா, கை தட்டு, கை தட்டு.
ஏறு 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 ஏறு, மேலே ஏறு, மேலே ஏறு, மேலே ஏறு. ஏத்து ஏத்து ஏத்து. எல்லாம் கைத்தட்டு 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 கைத்தட்டுங்கப்பா.
ஆடி அஞ்சு மஞ்ச சண்டாளி அரக்க மஞ்ச, அடி அரக்க மஞ்ச, அடி அரக்க மஞ்ச, அடி அழகு கண்ணி வெள்ளையம்மா குளிக்க மஞ்ச ஏழேழு.
அஞ்சு மஞ்ச உனக்கு அரக்கு மஞ்ச,
அரக்க மஞ்ச, அடி அரக்க மஞ்ச,
அருகலியா வெள்ளையம்மா குளிக்கு மஞ்ச, ஏழு
ஆடி கொத்து மஞ்ச வெள்ளையம்மா குத்தக மஞ்ச, அடி குத்தக மஞ்ச, அடி உள்ளிடத்தி சண்டாளி சரக்கு மஞ்ச ஏழேழு.
மஞ்ச மஞ்ச உனக்கு குடகு மஞ்ச, ஏ குடகு மஞ்ச, ஏ குள்ளிடத்து சண்டாளி குளிக்கு மஞ்ச, ஏழு.
ஆடி ஏழு மஞ்ச வெள்ளையம்மா இளைய மஞ்ச, ஏ இளைய மஞ்ச, அடி இளைய கண்டி சண்டாளி குளிக்க மஞ்ச ஏழேழு.
ஏழு மஞ்ச உனக்கு இளைய மஞ்ச, இளைய மஞ்ச, இலகிலியே சண்டாளி குளிக்கு மஞ்ச, ஏழேலோ.
அடி கோடாலிதான் வெள்ளையம்மா கொண்ட பொட்டி, அடி கொண்ட பொட்டி, அடி கொண்ட பொட்டி, அடி கோவிலுக்கு வெள்ளையம்மா போற பொண்ணா ஏழேழு.
அது கோடாரிதான்
கொண்ட பொட்டி, கொண்ட பொட்டி,
சண்டாளி போராம நாயலே.
ஏய் சின்ன சின்ன வெள்ளச்சாமி நடந்தி அது நடந்தி அடி சிங்கம்மா சண்டாளி வேறவன் ஏழு.
சின்ன சின்ன சண்டாளி நட நடந்து ஏ நட நடந்து அடி சிங்காரமா சண்டாளி போலிருப்பாயலே.
ஏய் வண்ண வண்ண சண்டாளி நடந்தி நடந்தி வழகி வேறவன் ஏழு. நடந்தி நடந்தி. ஏய் அஞ்சு மஞ்சள் அரக்க மஞ்சள் உனக்கு அழகுடனே குளிக்க மஞ்சே.
அச்சு மச்சா அழகு மச்ச சண்டாளி அழகு குலுக்கி மச்ச
கொத்த மஞ்சே குடக மஞ்சே கொத்த மஞ்சே குடக மஞ்சே உள்ளிடத்தி சரக்கு மஞ்சே. அப்படி அஞ்சு மஞ்ச அரக்கு மஞ்ச கொத்து மஞ்ச குடக மஞ்ச பூசு குழைச்சு தலை நிற மல்லிகை பூ வச்சு வந்தா எப்ப இருக்கும் தெரியுமா என் வெள்ளையம்மா?
குளிச்சு வந்தா என்னைய சொல்றேன், எப்படி வருவா?
எப்படி வருவான் தெரியுமா? அது ஒரு மல மல்லிகைப்பூ உனக்கேத்த ஒட்டியானோ ஆசையாக வாங்கி வந்தே பிள்ளையம்மா. அடி ஆசையாக வாங்கி வந்தே வெள்ளையம்மா. நீ ஆசைப்பட்டு வச்ச கடிய வெள்ளையம்மா, நீ ஆசைப்பட்டு வச்ச கடிய வெள்ளையம்மா. ஏய் ஒரு மல மல்லிகைப்பூ உனக்கேத்த ஒட்டியானோ.
ஒரு மலை மல்லி உனக்கத்த வெட்டி யாரு ஆசைப்பட்டு வாங்கி வந்தே வெள்ளையம்மா, நீயும் ஆசைப்பட்டு வாங்கி கடி வெள்ளையம்மா.
ஆகா ஆகா ஆகா. ஏய் காதோரம் கஞ்சிடத்தான் கருகமணி கட்டியடி. ஏய் காதோரம் கஞ்சிடத்தான் கருகமணி கட்டியடி. திருவப்பூர் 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 போய் வாரே வெள்ளையம்மா, திருவப்பூர் போய் வாரே வெள்ளையம்மா, கருகமணி வாங்கி வாரே வெள்ளையம்மா.
காதோர தொங்கி இடத்தா கருகமணி கட்டி ஏடி, காதோர தொங்கி கருகமணி கட்டி ஏடி.
ஏய் ஆகா
திருவப்பூர் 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 போகி வாரே வெள்ளையம்மா, உனக்கு கருகமணி வாங்கி வாரே வெள்ளையம்மா.
ஆகா ஆகா. ஏய் கத்தி போல கண்ணு கத்தான் கண்ணமையை கட்டியடி, கத்தி போல கண்ணு கத்தான் கண்ணமையை கட்டியடி. மல்மாசி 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 போய் வாரே வெள்ளையம்மா, மல்மாசி போய் வாரே வெள்ளையம்மா, கண்ணமை வாங்கி வாரே வெள்ளையம்மா.
கத்தி போல புருவத்துக்கு கண்ணு மைய கட்டி ஏடி, கத்தி போல கத்தி போல கத்தி போல கத்தி போல கத்தி போல புருவத்துக்கு கண்ணு மைய கட்டி ஏடி.
ஆகா
மல்மாசி போய் வாரே வெள்ளையம்மா, கண்ணு மைய வாங்கி வாரே வெள்ளையம்மா.
ஆகா ஆகா. ஏய் ஒரு மல மல்லிகப்பூ உனக்கு தவட்டியானோ, ஒரு மல மல்லிகப்பூ உனக்கு தவட்டியானோ, ஆசையால் வாங்கி வந்தே வெள்ளையம்மா, செய்யட வச்சு கடி வெள்ளையம்மா. அப்படி இந்த வெள்ளையம்மா வெள்ளச்சம் கதையம் போட்டு பாட்டா படிச்சா போதும்.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.